Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Kallakurichi கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபதற்கும் மேற்பட்டோர் இறந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. சம்பவம் நடந்த உடனேயே Kallakurichi மாவட்ட எஸ்பி சமய்சிங் மீனா, மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு டிஎஸ்பி தமிழ்ச்செல்வன், திருக்கோவிலூர் டிஎஸ்பி மனோஜ்குமார் உட்பட ஒன்பது போலீசார் அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். Kallakurichi மாவட்ட புதிய எஸ்பியாக ரஜத் சதுர்வேதி நியமனம் செய்யப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக கடந்த ஒன்பதாம் தேதி Kallakurichi மாவட்டத்தில் ஐந்து சப் இன்ஸ்பெக்டர்கள் உட்பட எழுபத்தி எட்டு போலீசார் பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் விழுப்புரம் சரகத்தில் பணியாற்றிய அறுபத்தி இரண்டு போலீசாரை கூண்டோடு வேலூர் சரகத்திற்கு டிரான்ஸ்பர் செய்து சென்னை வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் உத்தரவிட்டுள்ளார். Kallakurichi, விழுப்புரம், கடலூர் மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு மற்றும் பல்வேறு காவல் நிலையங்களில் பணியாற்றிய பதினான்கு சப் இன்ஸ்பெக்டர்கள், ஆறு ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர்கள், ஹெட் கான்ஸ்டபிள்கள், கான்ஸ்டபிள்கள் நாற்பத்தி இரண்டு பேர் உட்பட அறுபத்தி இரண்டு பேர் மாற்றப்பட்டுள்ளனர். Kallakurichi, விழுப்புரம், கடலூர் மாவட்ட எஸ்பிக்கள் டிரான்ஸ்பர் செய்யப்பட்ட போலீசாரை உடனடியாக அங்கு பணியிலிருந்து விடுவித்து புதிய இடத்தில் பணியில் சேர வேலூர் டிஜிபி முன் ரிப்போர்ட் செய்யவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.